இடமாற்றலுக்கு பிறகு வருகிற மணிகள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த லைவ் நிகழ்ச்சி நம்முடைய இடமாற்றத்துக்கு பிறகு நடக்கிற ஒரு லைவ் நிகழ்ச்சி. இது எப்படி வருகிறது என்று கூட எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து பார்க்க முடியாது. என்னால் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நம்முடைய இந்திய தேசத்தின் 75வது சுதந்திர தினத்துக்கு நேராக போயிட்டு கொண்டிருக்கோம். நான் ஞானஸ்நானம் பெறும்பொழுது நான் வந்து ஸ்கவுட் ஸ்டூடெண்ட்டு. அப்போதே ஸ்கவுட் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போதே நான் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டே இதெல்லாம் வந்து எங்களுக்கு என்னென்னலாம் அசம்பிளி செய்ய சொல்கிறாங்களோ, அசம்பிளி வர சொல்கிறாங்களோ போய்ட்டேன். சீனியர்ஸ் அப்படின்னு சொல்லி ஸ்கவுட்டு வந்து சீனியர்ஸாக நடத்த செல்றதுக்காக என்னையும் அது ஒரு முக்கியமான நபராக வச்சுருந்தாங்க. ஆனால் ஸ்கவுட் அவ்வளோ ஆக்டிவாக இல்லை. எல்லாருக்கும் அங்கே ஸ்கூல்லேயே ஒட்டு மொத்தமான ஒரு ரொம்ப பெரிய ஒரு ப்ரிவிலேஜ் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது NCC, national cadet corps. NCC வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்கூலில் இருக்குது, ஜூனியர்ஸ் இருக்குது, காலேஜில் சீனியர்ஸ் இருக்குது. நான் ஸ்கூலில் ஜூனியர்ஸ் கேடட்டில் இருந்தேன். இது ஓகே. அப்போது என்சிசி ஜாயின் பண்ண நேரத்தில் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன் 8th standard லீவில். அப்போது ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா இண்டிபெண்டன்ஸ் டேக்கும் எங்களுடைய ஸ்கூலில் கொடியேற்றுவாங்க. எல்லா ரிப்பப்ளிக் டே அப்போ ஏதோ ஒரு ஈவெண்ட் இருக்கும். அப்போது ஆஸ் அ ஸ்கூலோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸாக நாங்கள் என்ன பண்ணுவோம், என்சிசி பீப்புள் தான் வந்து அங்கே போயிட்டு மார்ச் பாஸ் செய்வோம், கொடியேற்றம் செய்வோம். சரி, இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நாட்களில் சபை நிகழ்ச்சிகள் இருக்கும், ரிட்ரீட்லாம். நான் ஞானஸ்நானம் எடுத்த உடனே சபை நிகழ்ச்சி ரிட்ரீட் ரொம்ப ஆர்வம், ஆனால் போக முடியாது. ஏன்னா என்சிசியில் நான் படிச்சு பண்ணுறேன். ஆனால் இன்று நான் பார்க்கும்போது நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. சபைகளில் கொடியேற்றம் செய்கிறார்கள் எல்லா சபைகளிலும். அது ஒரு நான் என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். ஒருவேளை நான் அதில் பங்கு பெற முடியவில்லை என்றாலும் கூட எனக்கு அது பிடிச்சமான விஷயம். நான் வந்து அதனால தான் சொல்றேன், scout student, NCC student. So இன்றைக்கு கூட இந்த இதில் நான் பிளான் பண்ணது என்னென்னா, தேசிய கொடியை டிசைன் செய்து, ஒரு வகையான டிசைன் செய்து நம்ம வந்து பேக்ட்ராப்பாக போகணும்னு யோசிச்சேன். முடியல. பொருளை கற்று நல்லவர் இருக்கிறத வச்சு நான் இந்த நாளில் பற்றி யோசிச்சுட்டு இருக்கும்போது நிறைய காரியங்கள் நம்முடைய வேதத்தில் சுதந்திரத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அது ரொம்ப முக்கியமானதாக நான் ஒன்று பார்க்குறேன். அது என்னென்னா, நம்ம வெள்ளைக்காரங்கக்கிட்ட எப்படி அடிமையானோம் அப்படின்னு சொன்னால் ஒரே வரியில் சொல்லிடலாம். வியாபாரம் செய்கிற போர்வையில் வியாபாரம் கொடுக்கல் அன்றைக்கு பண்டமாற்று முறைமை இருந்தது நடைமுறையில். அப்போது நம்ம ஊரில் நிறைய செல்வ செழிப்பு, முத்து, வைரம், வைடூரியம், தங்கம் எல்லாம் இருந்தது. இப்போ வியாபாரம் பண்டமாற்று நோக்கில் வெள்ளையர் வராங்க, ஆங்கிலேயர் வராங்க. அவங்க அங்கேருந்து என்ன செய்கிறாங்க, பண்டமாற்று முறை வந்து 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 அதே சாக்கா வச்சு நம்ம அது வந்து ஒரு படை ஏற்ற மாதிரி இல்லாமல், படை முற்றுகை மாதிரி இல்லாமல் அவங்க வந்து நம்ம ஊரை வந்து ஆக்கிரமிச்சுட்டாங்க. அப்படி ஆக்கிரமித்தவங்க தான் வெள்ளையர்கள். அவங்க சில நூற்றாண்டாக இருந்தாங்க. சரி, அதை பற்றி நம்ம படிக்க போகிறதில்ல. நமக்கு ஒரு நல்ல தேச தலைவர்கள் நமக்கு சுதந்திரத்தை பெற்று தந்தார்கள். வரலாறு இது. வரலாறு வந்து ஒரு நம்ம முழுக்க முழுக்க ஒவ்வொரு சரித்திரத்தையும் படிக்க முடியாது. ஆனால் குறிப்புகள் இருக்கும். அந்த குறிப்பெல்லாம் எழுதி வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் வந்து வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவார்கள். ஒரு சிலர் புத்தகத்தில் அது எழுதப்பட்டிருக்கும். இந்த சம்பவம் என் வாழ்க்கையில் நடந்துச்சு, நான் காந்தியடிகளை பார்த்தேன், நான் நேருவை பார்த்தேன், அப்படி சுய சரிதையில் நிறைய பேர் எழுதுவாங்க. இப்படி வரலாறு வந்து கோர்வையாக வந்து செய்து அறியப்படுகிறது. கண்டிப்பாக வரலாறு வந்து யாருமே வந்து இஷ்டத்துக்கு மாற்றிடலாம் முடியாது. ஏன்னா ஒரு சில காரியங்கள் இருட்டடிப்பு செய்வாங்க. இது நான் சொல்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. வேதத்தில் ஒரு வசனம் ரொம்ப பிடிச்சமான வசனம். நம்ம அநேகருக்கு அது நன்றாக தெரிந்த வசனம். ஆனால் நம்ம அதை வந்து எப்படி எடுத்து வந்துருக்கோம், நம்ம ஆண்டவர் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு நன்மையான காரியங்களை கொடுத்துருக்கிறார் என்று சொன்னால், நம்முடைய ஆண்டோடைய பிள்ளைகளாகும் பொழுது நம்ம எப்படி நமக்கு வந்து நன்மையான காரியங்கள் கொடுத்துருக்காருன்னு சொன்னால், யோவான் நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்கும். சரியா, அன்றியும் நாம் திரும்பவும் பயப்படுகிறதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம். அங்கே அந்த வார்த்தையை நான் அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அடிமைத்தனத்தின் ஆவி, அதை நம்ம பெறாமல், இதுக்கு முன்பாக நம்ம அடிமைத்தனத்தின் ஆவியில் இருந்தோம். ஆண்டவர் அறிந்து கொண்ட பிறகு, அவருடைய ஆவி நமக்குள்ளே ஊற்றப்பட்ட பிறகு, அவருக்குள்ளே நாம் ஞானஸ்நானம் பெற்ற பிறகு அவருடைய உடன்படிக்கையில் நாம் இணைகிறோம். நாம் என்னவா இருக்கிறோம்னா அவருடைய பிள்ளைகளாகிட்டோம். வேறு எந்த ஒரு அற்புதமான ஒரு காரியம் என்னென்னா, தெளிவான ஒரு காரியம், நான் பிள்ளை, இறைவனுடைய பிள்ளை அப்படிங்கிறத ஆண்டவர் வந்து வெளிப்படையாக தெளிவாக சொல்கிறார். அந்த மாதிரி ஒரு எல்லாரும் சொல்லலாம், நான் கடவுளோட பிள்ளை, நான் இறைவனுடைய பிள்ளைன்னு சொல்லிக்கலாம். ஆனால் எதனால் நாம் இறைவனுடைய பிள்ளை? நாம் உலக வழக்கங்களை விட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து காட்டின பாதைக்கு நேராக திரும்பும் பொழுது நாம் கடவுளோட பிள்ளையாயிடுறோம், இறைவனோட பிள்ளையாயிடுறோம், படைத்தவரோட பிள்ளையாயிடுறோம். அப்போ படைத்தோட பிள்ளை எதுக்கு நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்லை. இது பெரிய ஒரு அற்புதம் இல்லையா? இது அற்புதம் இல்லையா? நம்ம எல்லாருக்கும் பயப்படணும், ஒவ்வொருத்தருக்கும் பயப்படணும். நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார், துரைத்தனங்களுக்கு அதிகாரங்களுக்கு எல்லாம் கீழ்ப்படியணும். நமக்கு மேலே இருக்க அதிகாரங்களுக்கு கீழ்ப்படியணும். அது அலுவலாக இருந்தாலும் சரி, தேசமாக இருந்தாலும் சரி, எல்லா நம்முடைய சட்ட மேலே சட்டத்துக்கு உட்பட்டு எல்லா சட்டத்திட்டங்களும் உட்பட்டு நமக்கு மேலான அதிகாரங்களும் கீழ்ப்படியணும். ஓகே. அதே சமயத்தில் நாம் என்ன வச்சிருக்கக்கூடாது, அடிமைத்தனத்தின் ஆவி நமக்குள்ள இருக்க முடியாது. எனக்கு மேலான ரேங்க்கில் இருக்கிற ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் நல்ல பேர் வாங்குறதுக்காக சில கேரக்டரை வரைய சொல்கிறாரு. இந்த கேரக்டர்ஸ் வரைகிறதுக்கு எல்லாருமே முடியாது, ஒரு சிலர் தான் வரைய முடியாது. எல்லாம் கம்ப்யூட்டர் அது செய்ய we are not suppose to do that characters. Hindu புராணத்தில் வர சில கேரக்டர்ஸ் இதை வரவுதே நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இல்லை, இது முதல்ல வந்து அது வந்து நான் சொல்லுவோம், it's accountable job கிடையாது, அக்கௌண்டபிள் ஜாப் கிடையாது. ரெண்டாவது, அது எனக்கு செய்யணும்னு அவசியம் இல்லை, வரைகிற வேலையே செய்யணும்னு அவசியம் இல்லை. மூன்றாவது, அந்த பர்டிகுலர் விஷயம் வந்து என்னுடைய நம்பிக்கைக்கு எதிரானது. நான் சொல்லிட்டேன், இல்லை நான் இதை வரைய மாட்டேன். உடனே அவர் கோவப்பட்டார். ஏற்கனவே நிறைய இந்த மாதிரி கோவப்பட்டு என் மேலே நிறைய காரியங்களை தீமையாக செய்திருக்கிறார். நான் அதை வரலன்னா அவர் கோவப்பட்டார் என் மேலே. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அதை சொல்கிறதுக்கான தைரியம் அதுதான் நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன். என் வேலைக்கு போகும்போது இந்த இந்து சொரூபங்களெல்லாம் நீ டிசைன் பண்ணால் மாதம் உனக்கு 8000 ரூபாய் ஈஸியாக 2 நாள் வேலை. இல்லை வேண்டாம், நான் செய்ய மாட்டேன். இது மாதிரி தெளிவாக சில காரியங்களை நம்ம வந்து சொல்கிறதுக்கு தைரியம் வேணும். அதை இழக்கிறதுக்கு, அதுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆண்டவருக்காக இழக்கிறதுக்கு நான் ரெடியாக இருந்தேன். அதனால தான் சொல்கிறேன், அடிமைத்தனத்தின் ஆவியை சொல்கிறத செய்வேன். அவன் அதை வரைய சொன்னால் இதை வரைவேன், என்கிட்ட திறமை இருந்தாலும் திறமை இருந்தாலும் என்ன வேலை சொன்னாலும் நான் செய்வேன்னு சொன்னால் அது சுதந்திரத்தின் ஆவி கிடையாது. இந்த சுதந்திரத்தின் ஆவி தான் நமக்குள்ளே இருக்கணும். நம்முடைய தேசம் 20, 70, 75 ஆண்டுகள் சுதந்திரம் பெற்றதுன்னு சொன்னால், நம்ம என்னைக்கு ஆவிக்குள்ளே ரட்சிக்கப்பட்டு இந்த உலக வழக்கங்கள், இந்த உலக அதிகாரங்கள் எல்லாவற்றுக்கும் நீங்களாக்கி அடிமைத்தனத்தின் ஆவியே கிடையாது. ஒரு காலத்தில் இந்த ஊரே அடிமையாக, இந்த உலகம் முழுவதும் ஏழை மக்கள் அவங்க விற்கப்பட்டாங்க. பணத்துக்கு வழி இல்லாதவங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்க விற்கப்பட்டாங்க. பெண்கள் விற்கப்பட்டாங்க, வீட்டில் செய்கிறதுக்கு ஆண்கள் விற்கப்பட்டார்கள். சில நூற்றாண்டுக்கு முன்பாக வரைக்கும் அவருடைய வாழ்க்கை முறைலாம் பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ கடினமான சில தங்கமான முதலாளிகளாக இருப்பாங்க. அதுக்காக அந்த அடிமைத்தனம் வந்து சரின்னு கிடையாது இல்லையா? அவங்க என்ன நினச்சிப்பாங்க, நாங்கள் விலை கொடுத்து வாங்கியிருக்கேன், ஒரு ஆடை விலை கொடுத்து வாங்கின மாதிரி, ஒரு மாடை விலை கொடுத்த மாதிரி, மனுஷங்களை விலை கொடுத்து வாங்கின ஒரு அடிமை பழக்கம், அடிமைத்தனத்தின் பழக்கம் பல நூற்றாண்டுகளாக இங்கே இருக்குது. ஏன் வேதத்திலே இருக்கிறது. அடிமை பெண் வழக்கம் இருக்கிறது. அடிமை பெண் வச்சுருந்தாங்க ஆதான்னு சொல்லி ஆகார் என்றும் அடிமை பெண் வந்து சாரல் வச்சுருந்தாங்க. அவங்க விலை கொடுத்து வாங்கியிருப்பாங்க. அது ஒரு அவங்களுடைய உரிமை. அப்புறம் அடிமைத்தனத்தின் அடிமை பிள்ளைகளுக்கும் விடுதலை கொடுக்கணும்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அது யாரும் யோசிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஜூப்ளி ஆண்டு என்று சொல்வது விடுதலையின் ஆண்டு, அடிமைகளுக்கு விடுதலை கிடைக்கிற ஆண்டு. நமக்கு நம்முடைய ஞானஸ்நானம் பல விடுதலை பெற்று தருகிறது. அதில் அடிமைத்தனத்தில் நம்ம விடுதலை ஆகும். யாருமே நம்ம அடிமைப்படுத்த முடியாது. நிறைய சில உபதேசங்களை வைத்து உங்களை யாராவது குற்றப்படுத்தாங்கன்னா அப்படி குற்றப்படுத்தக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது.
சில காரியங்கள் குற்றப்படுத்த முடியாது. ஒவ்வொருத்தருடைய வளர்ச்சி அவருடைய தனிப்பட்ட முறையில். நான் எல்லா பெரியவங்களுக்கும் மரியாதை கொடுப்பேன். என்னுடைய டிசைன் பண்ண போனால் என்னுடைய இளையவங்க, நான் வந்து எல்லா வகையிலும் வந்து அந்த நாலேஜ் உள்ள பர்சனாக இருந்து நான் போய் வேலை செய்வேன். வேலை செய்வேன்னா வேலையை கொடுப்பேன். ஆனால் அவங்க என்னோடய வயதில் மூத்தவங்க, நாலேஜில் மூத்தவங்கன்னு சொன்னோடனே அவங்களுக்கான ரெஸ்பெக்ட் கொடுவாங்க. அதை பார்த்து சில பேர் கேட்டாங்க, நீ ஏன் இப்படி வழியே, நீ தானே வேலை கொடுக்குற, நீ தானே பிஸ்னஸ் கொடுக்குற, நீ எதுக்கு அவங்ககிட்ட போய் அவ்வளோ ரொம்ப இறங்கி போய் பேசுகிற? அதை இறங்கி போய் பேசுறதில்ல, மரியாதை கொடுக்கறது. அது வயதுக்கு, அனுபவத்துக்கு, திறமை கூட மரியாதை கொடுக்கலாம். நீங்கள் பேர் நல்ல திறமை இல்லைன்னா ஒருத்தவங்க நம்மளை வந்து மட்டப்படுத்துவாங்க. திறமை இருந்தால் பயப்படுவாங்க, ஐயோ பாவி அவன் பெரிய ஆள்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துருக்கேன். அப்போது திறமைகளுக்கு, அனுபவத்துக்கு, படிப்புக்கு, அந்தஸ்துக்கு எல்லாம் மரியாதை கொடுக்குற மக்கள் இருக்கிறாங்க இங்கே. நம்ம செய்கிற தவறு கிடையாது. நமக்கு எல்லாருமே செய்வோம். அந்தஸ்துள்ள 10 பசங்க போயிட்டு ஹே போடா வாடா நம்ம கூட முடியுமா? இல்லை. அப்படியானால் நம்ம யாருக்கும் வந்து அந்தஸ்து கொடுக்கணுமோ அதை கொடுக்குறோம், அந்த ஒரு மரியாதை கொடுக்குறோம். அதே சமயத்தில் இந்த அடிமைத்தனம் என்பது அதை நாம் வைத்து கொண்டிருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு வகையில் நம்ம அடிமையாக வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் யோசிச்சு பார்க்கணும், யாருக்கு அடிமையாக இருக்கிறோம். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, பிவேர் ஆஃப் மேன். நாய்களை குறித்து எச்சரிக்கையாக நோட்டீஸ் போர்டெலாம் போட்டிருப்பாங்க. மனுஷனை குறித்து எச்சரிக்கையாக இருங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போது மனிதன் நம்மை அடிமைப்படுத்த ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கும் என்று சொன்னால் அதை விடணும். நம்ம ஏன் நிறைய பேர் நம்ம கூட வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து அவங்க அடிமைப்படுத்த விரும்புறதுன்னா அவங்களாம் உடனே ஃப்ரீயாகிடுவாங்களாம். ஆனால் சில விஷயங்களை ரொம்ப அடிமைப்படுத்த வந்து கார்பரேட் செக்டார் முதற்கொண்டு அக்ரிமெண்ட்டு முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட்டில் 58 வயது வரையும் ரிட்டைர்மெண்ட்டுக்குன்னு அக்ரிமெண்ட் வாங்கிறேன். நான்லாம் சைன் பண்ணும்போது அப்படி தான் ரிட்டைர்மெண்ட் வரைக்கும் சர்வீஸ் இருக்குது. ஆனால் இப்போ அந்த வேர்டே காணும், அந்த ஃப்ரேஸே தூக்கிட்டாங்க. ஏன்னா எந்த கம்பெனியுமே சில வருஷங்களுக்கு மேலே நீடிக்க முடியாது. ப்ரைவேட் செக்டர் அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி ப்ரைவேட் செக்டர்ஸோடைய ஒரு முக்கியமான ஒரு செட்டப் என்னென்னா, யாருக்குன்னா லீவ் கிடைக்கும். யாரெல்லாம் வந்து மற்றவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி ஒத்து சேர்த்து அவங்களோட போகிறாங்களோ அவங்களாம் லீவ் கிடைக்கலாம் கிடைக்கும். ஆனால் நம்ம ஞாயிற்றுக்கிழமை அவங்க ஏதாவது ஊழியம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், நீ எப்படி வேலை உனக்கு இருக்கும்போது நீ எப்படி இன்னொரு இடத்துல போய் வேலை செய்வேன்? அது வேலை கிடையாது, அது ஒரு தொண்டு ஸ்தாபனம். அதெல்லாம் செய்யலாம். இன்றைக்கி எல்லா நிறுவனமும் அலோவ் பண்ணுது. ஆனால் அப்படிலாம் கதை கட்டி நம்மளை அடிமைப்படுத்த பார்ப்பாங்க சில பேர், சில சூப்பர்வைசர்ஸ். ஏன் இதை சொல்கிற, வேலை ஸ்தலத்தில் நமக்கு அடிமைத்தனத்தின் ஆவி அதிகமாக கிரியை செய்கிறது எல்லா வேலை ஸ்தலத்துலையும். அதாவது ஒரு நீயா நானாங்கிற ஒரு விஜய் டிவியோட ஒரு உரையாடலில் போது ஒரு ஹெச்ஆர் பர்சன் சொல்கிறாரு, கம்பெனி கிடைக்கிற லாபத்தில் 2 இல்லை 5% தான் ஒரு எம்ப்ளாய்க்கு ஒரு சேலரியாக போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, 2% இல்லை, இன்றைக்கி இப்படி சொல்லுங்கள், 50% இருந்தால் கூட நாம் 50% வேலை செய்கிறவங்க கம்பெனிக்கு லாபம் பெற்றுக் கொடுக்குறோம். ஆனால் நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எந்த ரூல்ஸையுமே பார்க்குறதில்ல. கம்பெனிஸு அழகாக ஆள் நீக்கம் செய்து விடுவார்கள். அது மாதிரி நான் அனுபவங்களில் பார்த்துருக்குறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. நான் இப்போ சொல்ல விரும்புகிற காரியம், கம்பெனி ஆனாலும் சரி, உங்களை ரொம்ப நாள்லாம் வச்சுருக்க சர்டிஃபிகேட்லாம் கொடுக்க முடியாது. ஈவன் கவர்மெண்ட் வேலையே வந்து அவர்களுக்கான இன்க்ரிமெண்ட் கிடைக்காமல் இருக்கிறது, ஒரு சரியான நேரத்தில் கிடைக்காமல் இருக்கிறது. பிஎஃப் நம்பிக்கையான விஷயம்னு சொல்கிறாங்க. ஆனால் பிஎஃப்லேயுமே கூட பார்த்திங்கன்னா அது மார்ச் மாதம் எண்டில் போட வேண்டிய இன்ட்ரெஸ்ட் போடப்படவில்லை என்று நமக்கு தெரியும். இன்னும் நிறைய காரியங்கள் வந்து எந்த ஒரு அதிகாரங்களையும் எந்த ஒரு அரசாங்கத்துமே நம்மளுக்கு வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த சலுகை, அந்த நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு சலுகை இல்லை, நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை தர மறுக்கிற காலம் இது. இது வந்து குற்றச்சாட்டு மட்டும் இதான் உண்மை. அதே மாதிரி இந்த நாட்டில் எங்கேயுமே வேலை ஸ்தலங்களில் நம்ம செய்கிற வேலை வந்து 8 மணி நேரத்துக்கு சைன் பண்ணியிருப்போம், ஆனால் 10 மணி நேரம் வேலை செய்வோம். கொரோனா நாட்களில் 12 மணி நேரம் வேலை செய்தவர்கள் இருக்கிறாங்க. இப்படி கூட சொன்னாங்க. கொரோனா நாட்களில் முதல்ல எப்போட ஆஃபீஸ் திறக்கணும் எல்லாம் காத்தீங்கன்னா நாள் ஃபுல்லாக வேலை கொடுத்துட்டே இருக்காங்க, நீ வெளியே போக முடியாது, காலிலேருந்து நைட்டு வரைக்கும். ஏன்னா வீட்டில் தான் இருக்கேன், வீட்டில் தான் இருக்கேன்னு சொல்லி வேலையை திணித்து கொண்டே இருந்தார்கள் என்று சொல்கிறாங்க. அப்படி சில நிறுவனங்கள் இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. இதெல்லாம் சொல்லுகின்றால் அடிமைத்தனம், அது யாரும் நமக்கு செய்யக்கூடாது. அந்த அடிமைத்தனத்துக்கு நாம் சிக்கிக்கொள்ளக்கூடாது. ஒருவேளை பணம் இழப்பாக இருக்கலாம், பணம் இழந்து போகலாம், ஒரு நமக்கு வர வேண்டிய சம்பளத்தை இழந்து போக வேண்டிய சூழ்நிலையாக இருக்கலாம். ஆனால் அடிமைத்தனத்தின் ஆவி நமக்குள்ள இருக்கக்கூடாது. நம்ம எதை செய்தாலும் சுயாதீனமாக சுதந்திரமாக செய்ய வேண்டும். நமக்குள்ள அந்த உரிமையை ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. அதுக்காக நம்ம எப்பவுமே நன்றியுள்ளவர்களாக இருக்கணும். நம்முடைய நாட்டில் நமக்கு 75வது சுதந்திர தினம் என்ற போதும் கூட ஆண்டவர் நமக்கு கொடுத்த சுதந்திரம் மிக முக்கியம். அந்த சுதந்திரத்தை தான் நம்ம எப்பவுமே அதை செய்யணும். நம்ம எப்பவுமே அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒருத்தர் வந்து நம்ம அடிமைப்படுத்தக்கூடாது. எந்த ஒரு உபதேசத்தின் மூலமாகவும், எந்த ஒரு தனிப்பட்ட மூலையில் உதிக்கிற அந்த கட்டளையின் மூலமாகவும், படிப்பு மூலமாக இல்லை. வேதத்தில் என்ன சொல்லியிருக்கு? வேதத்தில் என்ன சொல்லியிருக்கு? ஈவன் தசமபாகத்தை குறித்து கூட எவனும் குற்றப்படுத்தாதிருப்பானாக என்று சொல்லப்பட்டிருக்கு. காணிக்கை குறித்து குற்றப்படுத்தாதிருப்பானாக என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இதெல்லாம் நான் சொல்கிறது எக்ஸ்ட்ரீம். காணிக்கை கொடுக்க வேண்டியதுதான். கடைசியில நான் பார்த்தீங்கன்னா இந்த தசமாகமும் அதையும் மீறி அதிகமாக தான் நான் கொடுத்துருக்கிறேன். தசமபாகம் 10% என்று சொன்னால் நான் கொடுத்த மொத்த என்னுடைய கடைசி மாத சம்பளம் வரைக்கும் நிறைய கான்ட்ரிபியூட் தான் பண்ணிக்க. கான்ட்ரிபியூட் பண்ணுறது யாரும் கட்டாயப்படுத்தக்கூடாது, அது கூட யாரும் செய்யக்கூடாது, அதை வச்சு கூட யாரும் நம்ம கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு வேதம் சொல்லிடுறான். அப்போ அடிமைத்தனத்தின் ஆவி எவ்வளோ முக்கியம் பாருங்கள். ஒரு ஊழியக்காரரோ ஒரு பெரியவர் யாருமே, அதாவது பெரியவங்க நல்லா அனுபவஸ்தலம் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா அவங்க யாருமே கட்டாயப்படுத்த மாட்டாங்க, அன்பாக சொல்லுவாங்க. நிறைய முறை பேர் பார்த்துருக்கேன். எப்படி எப்போ பார்த்துருப்பேன் அப்படின்னு கேட்கலாம். என்னுடைய சிறு வயது முதற்கொண்டு நான் இன்வெஸ்டிகேஷன் என்ற ஒரு துறையில் இருந்தேன், மார்க்கெட் ரிசர்ச் பியூரோ. அப்போ நிறைய பேரை சந்திப்பேன், நிறைய பேர் என் மேலே அக்கறையாக இருந்து சில காரியங்கள் சொல்லித் தருவாங்க. அது ஒரு பக்கம். ஆனால் பெரியவர்கள் பொதுவாகவே கோபப்பட மாட்டாங்க, அன்பால் பேசுவாங்க. தம்பி இதை செய்து பாருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர். சில பேர் எக்ஸப்ஷன், கடைசியாக அவங்க கோபத்துலேருந்து விடுபடவே மாட்டாங்க. சில பேர் எக்ஸப்ஷன். ஆனால் நிறைய பேர் வந்து அன்பால் சொல்லுவாங்க, செய்தால் உனக்கு நல்லது, இப்படி செய்தால் உனக்கு நல்லது. ஆடியோ வருகிறது என்று நான் நம்புகிறேன். என்று சொன்னால் பல தடைகள் மத்தியில் ஒரு 9 days gap மேலே நாம் இதை லைவை ப்ரெசென்ட் பண்ணுறோம். இனிமேல் அடிக்கடி செய்ய முடியும் என்று நம்புகிறேன். எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் என்று சொல்ல நம்ம திரும்பவும் பயப்படுகிறது இந்த உலகத்துக்கு, இந்த பிசாசுக்கு, இந்த அதிகாரங்களுக்கு, மாம்சத்துக்கு நான் பயப்படுகிறதுக்கு அடிமைத்தனத்தின் ஆவி பெறவில்லை. அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம். அதாவது இயேசுவுக்கு பிள்ளை. எவ்வளோ பெரிய சீனியர்ஸ் இருந்தாலும் வயதுக்கு மரியாதை கொடுக்குறோம், அனுபவத்துக்கு மரியாதை கொடுக்குறோம், அவங்களோட திறமைகளுக்கு மரியாதை கொடுக்குறோம். At the same time we are not want to, we are not, நம்ம யாருக்கும் நம்ம அடிமை இல்லை. டு எனி ஒன், யாருக்குமே நம்ம மனசில் கட்டு போடப்படலை. நான் பேசும்போது நிறைய பேர்ட்ட சொல்லுவேன், ஒரு 2 வருஷம் எனக்கு சப்போர்ட் பண்ணுது மினிஸ்ட்ரியில், I will give something, உனக்கு ஒரு ஸ்டைஃபன் தரேன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் அதுவே அவங்களால இருக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அப்படி மாற்றி மாற்றி என்ன செய்வாங்க, நிறைய பேர் வந்து தேவனுடைய ஆவி மூலமாகவே பேசி நிறைய பேரை கன்வின்ஸ் பண்ணுவாங்க. கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை. உள்ளது உள்ள மாதிரி தான் ஆண்டவர் பேச சொல்கிறாரு. அப்படி பேசும்போது நம்ம என்ன பண்ண மாட்டோம், என்றைக்குமே தவறான ஒரு ப்ராமிஸை கொடுக்கவே மாட்டோம். ஒருத்தர் பிடிச்சி போகிறது நம்ம வாய்த்திறமையை பயன்படுத்துவோம் என்று சொன்னால் அது உள்ளது உள்ளது என்று ஆகாது. ஒருத்தர் நம்ம உட்கார வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்க நம்ம பேசணும், தந்திரமாக பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் தந்திர பேச்சு உள்ளதை உள்ளதென்று சொல்வது ஆகாது. ஆகவே நாம் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்க வேண்டும். என்ன, எந்த விஷயத்தில் நாமும் யாருமே அடிமைப்படுத்தக்கூடாது. ஆபிரகாம் லிங்கனை குறித்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். அவர் வந்து போன நூற்றாண்டு அது அடிமைத்தனத்தை ஒழித்த அமெரிக்கா ஜனாதிபதி, முதல் ஜனாதிபதி, அடிமைத்தனத்தை ஒழித்த ஒரு தலைவர் அந்த அமெரிக்க தேசத்தில். அமெரிக்க தேசத்தில் அடிமைத்தனங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான விஷயம் என்றால், நீகிரோக்கள், செவ்விந்தியர்கள், ரெட் இண்டியன்ஸ் என்று சொல்லக்கூடிய செவ்விந்தியர்கள் அடிமைகளாக இருந்தாங்க.
செவிந்தியை விட செவிந்தியில் ஒரு கம்மியாக தான் இருப்பாங்க. ரெட்டி அந்த நீக்ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அவங்க எல்லா வேலைக்கும் இருப்பாங்க. வாழ்நாள் முழுக்க அவங்க அடிமையாக இருப்பாங்க. நீக்ரோஸ் எவ்வளோ கடுமையான உழைப்பாளிகள் என்று உலகம்லாம் தெரியும். நல்ல கடுமையாக வேலை செய்வாங்க, கடினமான மக்கள் அவங்க, ஸ்ட்ராங்கஸ்ட் பீப்புள். அப்படி இருக்கும்பொழுது அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு இடத்துல போட்டு அவங்க வீரமெல்லாம் அந்த உழைப்பிலேயே போட்டிருப்பாங்க. எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம் இல்லை. அப்படி நிறைய பேர் தப்பி ஓடின கதையெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். நல்ல எஜமானெலாம் இருப்பாங்க, கெட்ட எஜமானெலாம் இருப்பாங்க. ஆனால் நல்ல எஜமானம் இருந்தாலும் சரி, கெட்ட எஜமானம் சரி, அடிமைத்தனம் அடிமைத்தனமே. ஆண்டவர் நம்முடைய வேதத்தில் இந்த விடுதலையின் ஆண்டு, அடிமைத்தனத்தின் விடுதலை ஆண்டு ஜூப்ளி ஆண்டு என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி நமக்கும் ஆண்டு எப்போதுமே ஒரு சுதந்திரமான ஒரு வாழ்க்கை கொடுத்தார். ஒவ்வொரு நாளும் என்ன ஜூப்ளி ஆண்டு, ஒவ்வொரு நாளும் ஜூப்ளி தான். ஒவ்வொரு நாளும் நிறைய சுதந்திரமான ஆள் தான். ஒருவேளை நம்மக்கிட்ட பெரிய பணம் இல்லாமல் இருக்கலாம், பெரிய சொத்துக்கள் இல்லாமல் இருக்கலாம், ஏதோ ஒன்றுக்கு நாம் அடிமை. ஒரு தத்துவம்னு சொல்லுவாங்க, பணம் பையில் கொஞ்சம் இருந்ததுன்னா அது நமக்கு அடிமை. பணத்தை நம்ம உபயோகப்படுத்தலாம். அந்த பணம் நம்மளுடைய கழுத்து வரைக்கும் இருந்ததுன்னு சொன்னால் அதுக்கு நாம் அடிமை. அப்படிதான் நிறைய பேர் பணம் சேர்த்து வச்சாங்க, இப்போ பணத்துக்காக என்ன செய்வாங்க, ஓடுறாங்க. பணத்தை பாதுகாத்துக்காக ஓடுவாங்க, இல்லை மேலே சம்பாதிக்காக ஓடுவாங்க. அவங்க வாழ்க்கை சுற்றி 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 அவங்களுடைய அவர் நிம்மதியை எடுத்துரும். அதனால் ஆண்டவர் தான் சொல்கிறார். ஆனால் நம்முடைய வேதம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நம்ம சுதந்திரமான மக்கள். அது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆசீர்வாதம். மிகப்பெரிய ஆசீர்வாதம் நமக்கு என்ன தெரியுமா? சுதந்திரம். அதை மறந்துடக்கூடாது. இன்னொரு விஷயத்தை சொல்லி முடிச்சு, the greatest freedom is what அப்படின்னு சொன்னால், the greatest freedom is the freedom from sin. Freedom from sin, பாவத்திலிருந்து விடுதலை பெறுதான். அதை குறித்து நம்ம அப்புறம் பேசுகிறேன். ஆனால் அடிமைத்தனம் அறவே ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நமக்கு தெளிவாக இருக்கணும், ஆண்டவர் நமக்கு எந்த சுதந்திரத்தை கொடுத்துருக்கிறான்னு சொல்லிட்டு அந்த சுதந்திரத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம நிறைய மரியாதை யாருக்கிட்ட நம்ம எடுத்துக்கூடாது. மரியாதை இருக்கிறோம், ஆனால் அந்த மரியாதை நிமித்தம் நம்முடைய அடிமைத்தனம் நம்ம அடிமையிடக்கூடாது. அந்த மரியாதைக்காக நம்ம என்ன ஆகிடக்கூடாது, நம்முடைய சுதந்திரத்தை, சுதந்திர வீதத்தை எடுத்து விடக்கூடாது. இண்டிபெண்டன்ஸ் டே, இதுதான் முக்கியமான செய்தி. இனி நாம் அடிமை இல்லை. நாம் எப்பொழுதும் சுதந்திரவாளிகள், எப்பொழுதும் free birds. We are born to fly. நம்ம எப்போவுமே சுதந்திரமான முடிவுகளை எடுக்க வேண்டும். அந்த சுதந்திரம் தான் ஆதாம் ஏவாளுக்கும் ஆண்டவர் கொடுத்தார். என்ன சுதந்திரம்? Your free will to choose whatever you want. என்னது? பழத்தை சாப்பிட்றதும் பழத்தை சாப்பிட்றதும் உங்க விருப்பம். ஆனால் சாப்பிடாமல் இருக்கிறோங்கிறது தான் ஆண்டவருடைய விருப்பம். அதுதான் நம்ம முன்பாக வைத்து ஆண்டவரே சொல்கிறாரு.
எல்லா கனிகளும் புசிக்கலாம், ஆனால் என்ன செய்யக்கூடாது? நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கக்கூடாதுன்னு சொல்கிறார். அதுதான் ஃப்ரீ will. அந்த ஃப்ரீ will தான் ஆண்டவர் வாழ்நாள் முழுக்க நம்மகிட்ட கொடுத்துருக்காரு. இன்றைக்கு நம்ம அந்த ஃப்ரீ வில்ல நம்ம மறந்து அடிமையாயிட்ட பிசாசுக்கு. ஆனால் ஆண்டவர் அதையும் நமக்கு அவருடைய ரத்தத்தினால பிசாசை முற்றிலுமாக ஜெயித்து நம்ம விடுதலை ஆக்கியிருக்கிறார். அந்த விடுதலையை பயன்படுத்தி கொள்வோம். எந்த காரியங்களாலும் நம்ம அடிமைப்பட வேண்டாம். கர்த்தருடைய ஆசீர்வதிப்பாராக. இந்த ஊழியத்துக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆமென்.